Hi friends, welcome to kurinji.com. இந்த சம்மர் வெக்கேஷனில் குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்கும்போது ஸ்நாக்ஸுக்காக நம்ம அதையும் இதையும் வாங்கி கொடுக்கறத விட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாசிப்பருப்பு இருந்தால் போதுங்க. இதுக்கு அதே மாதிரி டால்டா, வெண்ணெய் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வெறும் பாசிப்பருப்பும் அரிசி மாவு மட்டுமே வச்சு நல்ல கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸு. இதை நீங்கள் செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், ஒரு 10லேருந்து 20 நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. இப்போ இதுக்கு நான் அரை கப் அளவுள்ள மெஷரிங் கப் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஒரு டம்ளரோ அல்லது கிண்ணமோ ஏதாவது அளவுக்கு எடுத்துக்கோங்க. அந்த அளவால் ஒரு அளவு பாசிப்பருப்பு, இது வறுக்காத பச்சை பாசிப்பருப்பு தாங்க. அந்த பாசிப்பருப்பை நல்லா ஒரு 2 வாட்டி தண்ணி விட்டு அலசிட்டு இப்போ இதை தண்ணி விட்டு குக்கரில் வேக வச்சு எடுக்க போகிறோம். நீங்கள் நேரடியாக குக்கரில் வச்சு வேக வைக்கிறதுனால வேக வைக்கலாம், அல்லது இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் பாசிப்பருப்பு போட்டு ஒரு கப்பு பாசி பருப்புக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி குக்கரை வச்சுட்டு இது வரும் ஒரு 5லேருந்து 6 விசில் நல்லா விசில் வச்சு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி நல்லா மசிய மசிய வெந்து வந்துடும். அப்படி கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்குதுன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். இது நல்லா மசிய வெந்திருக்கிறதுனால அப்படி நான் ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டேங்க. நல்லா ஸ்மூத்தாக அந்த பாசிப்பருப்பு தெரியக்கூடாது, இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக மசிச்சு எடுத்து வச்சுருங்க. உங்களுக்கு அப்படி திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி தான் மிக்சியில் போட்டு கூட ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு கப்பு பாசி பருப்பு எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு கப்பு பாசி பருப்புக்கு பார்த்திங்கன்னா 4 கப் அளவுக்கு அரிசி மாவு. இது சாதாரண பச்சரிசி மாவு தாங்க. அரிசி கழுவி காய வச்சு அரைச்சி எடுத்து வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி அரிசி மாவு தான். நீங்கள் பேக்கெட்டில் வாங்கக்கூடிய அரிசி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இடியாப்ப மாவு, புட்டு மாவை தவிர சாதாரண அரிசி மாவு ஒரு 4 கப் அளவுக்கு சேர்த்துட்டு நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு, ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஓமமும் ஒரு நல்ல ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதில் சூடாக எண்ணெய் காய்ச்சி ஊற்றணும், டால்டா சேர்க்கணும், வெண்ணெய் சேர்க்கணுன்ற அவசியமே இல்லைங்க. இப்போ இது கூட நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கக்கூடிய பாசி பருப்பை சேர்த்துக்கலாம். இது வெந்து வரும்போதே தெரியும் பாருங்கள் உங்களுக்கு, அப்படியே எடுக்கும்போதே உடஞ்சி போகும். அப்படி தொட்டாசினிங்க மாதிரி உடையும் நமக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த பாசிப்பருப்பு வச்சு இதை நீங்கள் முறுக்காவும் செய்து கொடுக்கலாம், அல்லது ரொம்ப நாழி கிச்சன்லேருந்து கஷ்டப்பட முடியாதுன்றவங்க இந்த மாதிரி ஓலை பக்கடாவாக செய்து எடுத்து வச்சுக்கோங்க. அல்லது முறுக்கு அச்சு போட்டு நீங்கள் நேரடியாக எண்ணெயில் பிழிஞ்சு விட்டு நம்ம பட்டர் முறுக்கு பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கூட பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாசிப்பருப்பில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம கையில் ஒட்டாத ஒரு பதம் வரும். நம்ம முறுக்கு மாவு தட்டைக்கெல்லாம் மாவு ரெடி பண்ணும்போது ஒட்டாமல் ஒரு பதம் வரும் பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இப்போ இந்த பதத்துக்கு மாவை பிணைஞ்சாச்சு. இதை பிணைஞ்சி நம்ம உடனே சுட்டு எடுத்துடலாங்க. இதுக்கு வந்து நான் ஓலை பக்கடா அச்சு போட்டிருக்கேன்.
நம்ம அதிகமாக எல்லோ அந்த ஓமமும் சேர்க்கும்போது சில சமயம் அச்சில் அடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு வாட்டி தட்டிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் அது சேர்க்கும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. இப்போ இதில் வந்து முறுக்குரலில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மாவு போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். நான் வந்து 125 ml அளவுள்ள கப்பில் தாங்க எடுத்திருக்கிறேன். அதுவே பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய வந்து ஓலை பக்கோடா வந்தது. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டம்ளரோ கப்போ அந்த அளவுக்கு அளந்து எடுத்துக்கிட்டு ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுக்கிறீங்கன்னா அதுக்கு 4 கப் அளவுக்கு அரிசி மாவு. இதுதாங்க இதுக்கு கணக்கு. ரொம்ப சூப்பராக வரும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு வாட்டி பிழிஞ்சு பார்த்துக்கலாம், எதாவது அடைப்பு ஏதாவது இருக்குதான்னுட்டு. இப்போ நல்லா வருது. இதை நேரடியாக நம்ம எண்ணெயில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் பொரிச்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்ல அகலமான உயரமான கடாய் வச்சுக்கோங்க. ஏன்னா இது எண்ணெயில் நம்ம பிழிஞ்சு விடும்போது பொங்கி வரும். அதனால் நல்லா கொஞ்சம் பெரிய கடாய் எடுத்துக்கோங்க. பொங்கி வரும்போது நிறுத்திடுங்க. ஏன்னா பொங்கி எண்ணெய்லாம் வெளியே வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி கையில் கொஞ்சம் அனல் அடிக்கும், நல்லா ஹைட்டாக தூக்கி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பொங்கும்போது நீங்கள் அடுப்பை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா பொங்காமல் இருக்கும். இப்போ இது வந்து நல்லா ஹை ஃப்ளேமும் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு பக்கம் அந்த சலசலப்பே இருக்காமல் அப்படியே ப்ளைனாக இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி பதம் வர வரைக்கும் நல்லா வேக விட்டுருங்க. இப்போ எண்ணெயில் அந்த பபுள்ஸ் எதுவுமே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்குங்க. திருப்பி போட்டு இந்த பக்கமும் நல்லா வெந்து எண்ணெயில் அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டோம்னா சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். இது வெந்து எடுக்கும் போதே தெரியும் பாருங்கள், அப்படியே உடையும். அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம டால்டா வெண்ணெய் சூடான எண்ணெய் காய்ச்சி இதெல்லாம் ஊத்தாட்டி போனாலும் இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இந்த ஓலை பக்கோடா எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. அப்படியே உடஞ்சி போகும். இது அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு, அதுவும் இந்த சம்மர் வெக்கேஷனில் குழந்தைங்களாம் வீட்டில் இருக்கும்போது டெய்லி ஏதாவது ஸ்நாக்ஸ் நம்ம வாங்கி கொடுப்போம். அது செலவே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு தடவை செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா இதை நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கூட செஞ்சுக்கலாம். குழந்தைங்க கேட்கும் போதெல்லாம் எடுத்து கொடுக்கலாம். இதை நீங்கள் ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் லஞ்சுக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது மாதிரியே நம்ம அடுத்தடுத்து இருக்கிற மாவையும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். சுட சுட நம்மளோட பாசிப்பருப்பு ஓலை பக்கோடா ரெடி ஆகிடுதுங்க. இது பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நம்ம டால்டாய் வெண்ணெய் எது சேர்த்து செய்தாலுமே அதே கிறிஸ்பினஸ் இதுலேயும் இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.